வேண்டி அந்த நாலைந்து பேரும் உள்ளே இறங்கி வேலை செய்து கொண்டிருந்த போது அந்த கிணறு அப்படியே ஆடியது, கலகலத்தது. அந்த கிணற்றுக்குள்ளேயே அத்தனை பேரும் மூழ்கி செத்தார்கள். அதுவே அவர்களுக்கு கபராக ஆகிவிட்டது என்று அந்த சம்பவம் முடிகிறது. இப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, சுபஹானல்லாஹ் இன்ன ஃபீ ஹாதா லஇப்ரத்தன் வாஜபா. எவ்வளவு படிப்பினைக்குரிய சம்பவமாக இருக்கிறது. இந்த சம்பவத்தை இமாம் பைஹக்கி அவர்கள் எழுதி விட்டு சொல்கிறார்கள், எப்பவுமே யாருக்கும் துரோகம் பண்ணக்கூடாது, எப்பவுமே யாரையும் ஏமாற்றக்கூடாது, அடுத்தவன் சொத்தை ஆட்ட போடக்கூடாது. குறிப்பா ரஜபு போன்ற புனிதமான மாதங்கள்ல ரொம்ப எச்சரிக்கையா இருங்க, யாருடைய மன உளைச்சலுக்கும் நீங்கள் ஆளாகி விடாதீர்கள் என்ற ஒரு படிப்பினையை நமக்கு சொல்கிறார்கள் இமாம் பைஹக்கி ரஹ்மத்துல்லாஹி. எனவே இது போன்ற மாதங்களிலே இபாதத்திற்காக நாம் அதிகமாக பயன்படுத்தி சக்ராத்தினுடைய வேதனை லேசாக்கப்படுகிறது. மலக்குல் மௌத் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உயிரை வாங்க வருகிற போது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்கிற அந்த சொர்க்கத்தில் இருந்து நீரை அள்ளி கொண்டு வருகிறார். அதை உயிர் வாங்குவதற்கு முன்னால் அந்த அடியாருக்கு அவர் புகட்டுகிறார். அதை குடித்த காரணத்தினால்.